அனைவருக்கும் வணக்கம். திருநெல்வேலி மேலப்பாளையம் அன்னை ஹாஜிரா பெண்கள் கல்லூரியின் தமிழ்துறையும் விருட்சம் சேனலும் இணைந்து வழங்கக்கூடிய இணையவழி தேசிய கருத்தரங்கம் விருட்சம் சேனல் வலையொலி தொடர் நிகழ்வு ஆறு இது. இந்த நிகழ்வு நெல்லை சீமை என்கிற தலைப்பில் நிகழ்கின்றது. இந்த நிகழ்வில் முப்பத்தி நான்கு பேராசிரியர்கள் உரை நிகழ்த்தவிருக்கின்றார்கள். தொடர்ச்சியாக இரவு ஏழு மணிக்கு இந்த நிகழ்வினை நீங்கள் நேரலையில் கண்டுகளிக்கலாம். நேரலையில் வரக்கூடிய அந்த கமெண்ட் பாக்ஸ் இருக்கு இல்லைங்களா, அதில் லைவ் சாட் நீங்கள் பண்ண முடியும். அதே மாதிரி அந்த கமெண்ட் பாக்ஸ்லையும் நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை பதிவிட முடியும். இந்த தலைப்பை பொறுத்த வரைக்கும் நெல்லை சீமை என்பது நெல்லை சீமை என்பது பழைய காலத்தில் இருந்த திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி ஆகிய நான்கு மாவட்டங்களை உள்ளடக்கிய ஒரே பகுதியாக இருந்த பழைய மன்னராட்சி காலத்தில் இருந்த நெல்லை சீமை என்பதுதான். இந்த நெல்லை பகுதியில் இருக்கக்கூடிய இந்த நான்கு மாவட்டங்கள் பற்றிய நிகழ்வாக இந்த நெல்லை சீமை என்கிற தலைப்பில் இந்த இணையவழி கருத்தரங்கம் நிகழ்கின்றது. திருநெல்வேலியினுடைய பெருமைகள், அங்கு நிகழக்கூடிய ஒவ்வொரு செயல்கள், இது போக இங்கே இருந்த எழுத்தாளர்கள், இது போல நிறைய தலைப்புகளில் ஒவ்வொருவரும் நம்மிடையே தினமும் இரவு உரையாற்றுகிறார்கள். இந்த நிகழ்வு தொடர்ந்து முப்பத்தி நான்கு நாட்கள் நிகழும். இந்த நிகழ்வு முடிகிற நேரத்தில் நீங்கள் இந்த நிகழ்வின் இறுதியில் கேட்கப்படக்கூடிய பின்னூட்ட படிவத்தினை நிரப்பி உங்களுக்குரிய மின் சான்றிதழை பெற்றுக்கொள்ளலாம். நெல்லை சீமை என்கிற தலைப்பில் நிகழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த இணையவழி கருத்தரங்கம் தேசிய இணையவழி கருத்தரங்கமானது விருட்சம் வலையொலி தொடரினுடைய ஆறாவது வலையொலி தொடராக நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது. இன்றைய நிகழ்வில் நம்மிடையே திருநெல்வேலி மேலப்பாளையம் அன்னை ஹாஜிரா பெண்கள் கல்லூரியின் தமிழ் துறையின் தலைவர் முனைவர் செ. ஷப்ரீன் முனீர் அவர்கள் நெல்லை வட்டார ஆண் நாட்டார் தெய்வங்கள் என்கிற தலைப்பில் உரையினை நிகழ்த்தவிருக்கிறார். உரையினை கேட்டு இறுதியில் பின்னூட்ட படிவத்தினை நிரப்பி அனுப்பி மின் சான்றிதழை பெற்றுக்கொள்ளலாம். வாருங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். அன்னை ஹாஜிரா பெண்கள் கல்லூரியும் விருட்சம் வலையொலியும் இணைந்து முப்பத்தி நான்கு பேராசிரியர்களை கொண்டு நடத்தும் இந்த தேசிய கருத்தரங்கத்தில் இன்று நான் பேச வாய்ப்பு தந்தமைக்கு விருட்சம் வலையொலியின் இயக்குனர் முனைவர் ப. ஜெயபிரபாகரன் அவர்களுக்கும் எங்கள் துறை பேராசிரியர் என் தோழி முனைவர் சு. உமா அவர்களுக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு திருநெல்வேலி வட்டார ஆண் சிறு தெய்வங்கள் நெல்லை சீமை என்ற தலைப்பில் இந்த கருத்தரங்கம் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. நெல்லை சீமையின் பல்வேறு நிலைகளை சக பேராசிரியர்கள் பல கல்லூரிகளிலிருந்து மிக அழகாக இந்த கருத்தரங்கத்தில் பேசியுள்ளார்கள். நெல்லை சீமையை குறித்த ஒவ்வொரு கருத்துக்களும் பதிவு செய்யப்பட்டுள்ளது. நெல்லை சீமையின் அழகு, கோயிலின் வரலாறு, சிறு தெய்வங்கள், நெல்லை சீமையில் புகழ்பெற்ற உணவுகள், புவிசார் குறியீடுகள் என்று ஒவ்வொரு நிலையில் நெல்லையை முழுமையாக பிரதிபலிக்கும் ஒரு கருத்தரங்கமாக இந்த கருத்தரங்கம் அமைந்துள்ளது. எல்லாரும் ரொம்ப பெருமையாக சொல்லுவாங்க, நான் திருநெல்வேலிக்காரன்டா அப்படின்னு. பெருமையோடு மட்டுமல்ல, அதற்கான அடையாளமும் எங்கள் மண்ணில்தான் உள்ளது. ஐவகை நிலம், இதை பற்றி எல்லோரும் கூறியிருப்பார்கள். எங்கள் திருநெல்வேலியில் மட்டுமே அது சிறப்பாக அமைந்துள்ளது. இந்த நிலம் சார்ந்த மக்களின் வழிபாட்டு முறை உலக புகழ் பெற்றது. ஏனென்றால் இந்தியாவில், அது முக்கியமாக தமிழ்நாட்டில் சிறு தெய்வ வழிபாடு அதிகமாக அமைந்துள்ள ஒரு மாவட்டமாக திருநெல்வேலி அமைந்துள்ளது. சிறு தெய்வங்கள் எவ்வாறு உருவாக்கப்படுகின்றன என்று பார்க்கும்போது நாம் சங்க இலக்கியத்திற்குத்தான் செல்ல வேண்டும். அதில் வெற்றிப்பூ சூடி ஆணிரைகளை கவர்ந்து வரும் ஒவ்வொரு வீரனும் பின்னாளில் சிறு தெய்வம், அதாவது காவல் தெய்வமாக மாற்றப்படுகிறான். சுடலை மாடன் என்ற பெயரை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். இந்த பெயர் எவ்வாறு உருவாகி இருக்கக்கூடும்? சுடலை என்பது சுடுகாடு. மாடன் என்பவன் மாட்டை பாதுகாக்கக்கூடியவன்.
அதனால் மாடன் என்ற பெயர் உருவானது. சுடலை மாடன், சுடுகாட்டில், அதாவது இறந்து போன நிலையிலும் கூட தன் குலத்தை தன் இனத்தை பாதுகாக்கக்கூடிய ஒரு மாவீரனுக்கு வைக்கப்பட்ட பெயர்தான் சுடலை மாடன். இப்படி ஒவ்வொரு தெய்வங்களுக்கும் நாம் பெயருக்கான காரணம், அந்த மண்ணிற்கான காரணம், வீரனு வீரத்திற்கான காரணம் என்று அடுக்கிக் கொண்டே செல்லலாம். இவர்கள் எங்கோ இருந்து வந்த கடவுள் அல்ல. மண்ணோடு மண்ணாக, மக்களோடு மக்களாக, உயிரோடு வாழ்ந்த மனிதர்கள் தெய்வங்களாக மாற்றப்படுகிறார்கள். நாம் சங்க இலக்கிய காலம் தொட்டு பார்க்கலாம். முருகன் என்ற சொல் எவ்வாறு உருவானது? முருகன் குறிஞ்சி நில மக்களின் கடவுளாக மாற்றப்பட்டான். ஆனால் முருகன் அந்த குலத்திற்கான தலைவனாக இருந்தவன். இவ்வாறுதான் சிறு தெய்வங்கள் எல்லாரும் உருவாக்கப்பட்டிருக்கிறார்கள். மனிதன் எப்போது தெய்வ வணக்கத்திற்குள் வந்தான்? எதையெல்லாம் கண்டு பயந்தானோ அவற்றையெல்லாம் வழிபடத் துவங்கினான். நெருப்பு, பாம்பு, மின்னல், சில பெரிய விலங்குகள், இதையெல்லாம் கண்டு அவன் பயப்படும்போது அதை அப்படியே ஒன்று அதை விட்டு விலகி செல்ல வேண்டும், இல்லை என்றால் அதை வணங்க துவங்க வேண்டும் என்ற எண்ணத்தில் அவன் வணங்க துவங்கினான். இப்படித்தான் சிறு தெய்வ வழிபாடு நமக்குள் உருவாகியது. இந்த தெய்வங்கள் எல்லாம் மண்ணில் உதித்தவை, மனிதனோடு மனிதனாக வாழ்ந்தவர்கள். இவர்களின் பெயர்களை, அதுவும் முக்கியமாக திருநெல்வேலி வட்டாரத்தில் உள்ள ஆண் தெய்வங்களை நான் குறிப்பிடும் காரணம் என்னவென்றால், அதாவது நிறைய கோயில்களில் பார்த்தோம் அப்படின்னா அதன் அடிப்படையான மூலக்கோயில் ஒரு இடத்துல இருக்கும். அங்கிருந்து பிடி மண்ணை எடுத்துட்டு வந்து நிறைய கோயில்களை வந்து உருவாக்கி இருப்பாங்க. அப்படி திருநெல்வேலியில் நாம் பார்த்தோம் என்றால் வேள்வியால் கொல்லப்பட்ட மாடசாமி, திருடியதால் பாறையில் கொல்லப்பட்ட சப்பானி மாடசாமி, கொலையில் உருவான கோட்டை மாடசாமி, கசத்தில் விழுந்த கச மாடசாமி, புதையலுக்காக கொலை செய்யப்பட்ட சின்னத்தம்பி, கருவிலேற்றி கொல்லப்பட்ட வண்ண கருப்பன், ஆற்றில் கொலை செய்யப்பட்ட சீவலப்பேரி, தோப்பில் கொலை செய்யப்பட்ட கள்ளவண்டன், போரில் கொலை செய்யப்பட்ட வண்டிமலையன், மாயமாய் மறைந்த ஒற்றை பனையடியான் போன்ற ஆண் தெய்வங்களின் பெயர்கள் வரிசையாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதில் நீங்கள் குறிப்பாக கவனித்தீர்கள் என்றால் இந்த தெய்வங்கள் எல்லாம் கொலைகளப்பட்ட தெய்வங்கள்.
ஏதோ ஒரு காரணத்திற்காக கொலைகளப்பட்டவர்கள் மீண்டும் எங்கே தங்களை பயமுறுத்துவார்களோ அல்லது மீண்டும் பழிவாங்க வந்து விடுவார்களோ என்ற எண்ணத்தில் அவர்கள் அனைவரும் தெய்வங்களாக மாற்றப்பட்டார்கள். அப்படி மாற்றப்பட்ட ஒரு கோயில் என்று சொன்னால் நாம் பாபநாசத்தில் இருக்கின்ற சொரிமுத்து ஐயனார் கோயிலையும் குறிப்பிடலாம். அதை குறித்து நிறைய அதிகமான கதைகள் வந்து நமக்கு வழக்கத்தில் இருக்கின்றது. இப்படி நான் குறிப்பிட்ட சில தெய்வங்கள் அனைத்தும் சில கடவுள்களை நாம் அனைவரும் இதற்கு முந்தைய கருத்தரங்கத்தின் உரைகளில் கேட்டிருப்போம். ஆனால் இதிலிருந்து என்னுடைய உரை எவ்வாறு வேறுபடுகிறது என்று சொல்ல வேண்டுமென்றால், இந்து சமய, அதாவது சைவம் வைணவம் இணைவதற்கு பிறகு இஸ்லாம், கிறிஸ்தவம், சமணம், பௌத்தம் என்று பல சமயங்கள் கோலோச்சியது தமிழ்நாட்டில். அதில் இஸ்லாமியர்களின் தர்கா வழிபாடு என்ற நிலை, அதாவது எப்படி சிறு தெய்வத்தில் கொலையுண்ட அல்லது ஏதாவது ஒரு காரணத்தில் பலியாகிய ஒரு ஆண்மகனை வழிபாடு செய்கிறார்களோ அதுபோல் இறந்த ஞானியை அடக்கம் செய்த இடத்தில் தர்கா வழிபாடு நடைபெறுகிறது. அதில் திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள ஒரு தர்கா வழிபாடு பற்றி கள ஆய்வு செய்து இந்த உரையை உங்களுக்கு சமர்ப்பிக்கிறேன். நாம் அனைவருக்கும் அறிந்த ஒரு இடம்தான். அதாவது திருநெல்வேலியின் அந்த மண்டபம் என்று சொல்லக்கூடிய திருநெல்வேலி நகரம், அதில் மண்டபம் என்று சொல்லக்கூடிய இடத்திலிருந்து திருநெல்வேலி பேட்டைக்கு செல்லக்கூடிய வகையில் அந்த இடத்தில் முஹைதீன் மீரா சாஹிபு தர்கா என்று ஒரு தர்கா அமைந்துள்ளது. அதாவது வேதாந்திர மகரிஷியோட ஆசிரமத்துக்கு எதிர்த்தால் அந்த மண்டபம், அந்த தர்கா வந்து அமைந்திருக்கும். இந்த தர்கா எப்படி அங்கு தோன்றியது, அதன் வழிபாட்டு முறை என்ன, அங்கு உள்ள மக்கள் எதற்காக அங்கு பிரார்த்தனை செய்ய வருகிறார்கள், அது எத்தனை ஆண்டுகள் பழமையானது என்பதை குறித்து இந்த உரையில் தொடர்ந்து காணலாம். குளத்தங்கரை முஹைதீன் மீரா சாஹிப் தர்கா, இதற்கு ஏன் இந்த பெயர் வந்தது? குளத்தங்கரைக்கு அருகில் இந்த தர்கா அமைந்துள்ளது. இஸ்லாத்தை பொறுத்தவரை அல்லாஹ் ஒருவனே. அவருடைய கொள்கையை போதிக்க வந்த இறை தூதர்களில் இறுதியான இறை தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்.
அவர்களின் வழி பேரனான ஹசன் ஹுசைன் இவர்களுடைய போர் முறையில் ஈடுபட்ட இழப்பை குறிக்கக்கூடிய ஒரு நிகழ்வாக முஹரம் விழா அமைந்துள்ளது. அந்த நிகழ்வை ஒட்டி இந்த பள்ளிவாசலில் சில சிறப்பு நிகழ்வுகள் நடைபெறும். இஸ்லாத்தை பரப்புகின்ற நிலையில், அல்லாஹ் ஒருவனே என்ற நிலையில் மக்கள் பல சமயத்திலிருந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளும் போது அவர்களின் மண்ணின் வழக்கமும் அவர்களை அப்படியே தொடர்ந்து வருகிறது. பெரும்பாலும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர்கள் பல சமயத்திலிருந்து மாறினாலும் அவர்களின் நம்பிக்கைகள், பண்பாடுகள் அப்படியே இருந்தன. அந்த நம்பிக்கையோடு அவர்கள் இஸ்லாத்தில் வந்ததால் சிறுதெய்வ வழிபாடும் அவர்களோடே இணைந்து வந்தது. இந்த குளத்தங்கரை மீ முஹைதீன் மீரா சாஹிப் தர்கா வழிபாடு பற்றி நான் கூறும்போது அதை நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். இங்கு ஒரு சமாதி அமைந்துள்ளது. அந்த சமாதி யாருடையது என்றால், இஸ்லாத்தை பரப்ப வந்த ஒரு தூதுவர் என்று கூறுவதை விட அவரை சமய பரப்புனர் என்று கூறலாம். அவர் பெயர்தான் முஹைதீன் மீரா சாஹிப். அப்படி அவர் திருநெல்வேலி மாநகரத்திற்கு வந்து இங்கு இஸ்லாத்தை பரப்பக்கூடிய நிலையில் அவர் மரணமடைகிறார். அவரை புதைத்த இடம்தான் இப்போது அது ஒரு தர்காவாக அமைந்துள்ளது. இது சித்தருடைய ஒரு வகையாக இருக்கலாம் அல்லது சூஃபிசத்தை ஒரு வகையாக இருக்கலாம் என்று கூட கூறுபவர்கள் உண்டு. ஆனால் இன்றைய நிலையில் அது தர்கா வழிபாடாக அமைந்துள்ளது. நமக்கெல்லாம் தெரியும், நாகூர் தர்கா, ஏர்வாடி தர்கா, பொட்டல்புதூர், ஆத்தங்கரை தர்கா என்று திருநெல்வேலியில் நிறைய தர்கா வழிபாடுகள் அமைந்துள்ளது. அதேபோல் இந்த குளத்தங்கரை மொஹைதீன் மீரா சாஹிப் தர்கா ஒரு கல் மண்டபத்தால் அமைந்துள்ளது. இதில் இரண்டு அறைகளை பார்க்கலாம். இந்த இரண்டு அறைகளில் முதல் அறையில் யார் வேண்டுமானாலும் உள்ளே செல்லலாம். அடுத்த அறையில் அந்த தர்கா அமைந்துள்ளது, அதாவது சமாதி அமைந்துள்ளது. இந்த இடம் எப்படி இருக்கிறது என்றால், அருகில் குளத்தங்கரை, அதை சுற்றி ஒரு ஐந்து ஏக்கர் நிலப்பரப்பில் இந்த தர்கா அமைந்துள்ளது. ஆனால் மிகவும் சிறிய ஒரு தர்காவாகத்தான் இருக்கிறது. இந்த தர்காவில் ஒரு உண்டியல் வைக்கப்பட்டுள்ளது. அது மட்டுமல்ல, இங்கு தர்கா அந்த அதாவது சமாதியை இருக்கின்ற அறைக்குள் பெண்களுக்கு அனுமதி இல்லை. இங்கு பிரசாதமாக திருநீறு வழங்கப்படுகிறது. அது ஒரு வித்தியாசமான ஒரு முறையை இங்கு வந்து பார்க்கலாம்.
இங்கு வந்து பிரார்த்தனை செய்து பலன் பெற்றவர்கள் அதன் காரணமாக அங்கு இருந்த அந்த கோயிலின் அமைப்பை, அந்த தர்கா அமைப்பை வந்து மாற்றி இருக்கிறார்கள். முன் முன்பு கல் தரையாக இருந்தது. இப்போது அதையெல்லாம் செப்படி செப்பனிட்டு மேற்பூச்சி எல்லாம் பூசி அதை புது பொலிவுக்கு மாற்றி இருக்கிறார்கள். இங்கு வருவதற்கு எந்த கட்டணமும் கிடையாது. தங்குவதற்கு சில ஒன்று ஓரிரண்டு அறைகள் மட்டுமே உள்ளது. அங்கு த தங்குவதற்கும் அனுமதி உண்டு. இந்த தர்காவில் கிட்டத்தட்ட நானூறு ஆண்டுகளுக்கு முன்பு உருவாகியது என்று சொல்கிறார்கள். இந்த தர்காவின் நிர்வாகியாக இருப்பவர் பெயர் பீர் முகமது முக்தவல்லி என்று அழைப்பார்கள். அதாவது அந்த தலைமை நிர்வாகிய இவங்க வந்து இவங்களோட தலைமுறை தலைமுறையாக அந்த இதை வந்து தொடர்ந்து செய்து கொண்டு வருகிறார்கள். கிட்டத்தட்ட ஏழு தலை தலைமுறையாக மூத்த ஆண்மகன் இந்த தர்காவை நிர்வகிக்கும் முக்தவல்லியாக இருந்து வருகிறார்கள். பொதுவாக இந்த தர்காவுடைய நிலை எப்படி இருக்கிறது என்றால், இங்கு நிறைய விளக்குகள் வைக்கப்பட்டுள்ளது. அந்த விளக்குகளில் எண்ணெய் ஊற்றி திரியிட்டு விளக்கு போட்டு வந்தால் குடும்பத்தை பெருக பண்ணுவேன் என்று முஹைதீன் மீரா சாஹிப்பு கூறியதாக கூறுகிறார்கள். அதன் மூலம் நிறைய பேருக்கு பலன் கிடைத்ததால் அதை தொடர்ந்து செயல்படுத்தி வருகிறார்கள். அந்த விளக்கில் உள்ள அந்த கரியை கூட எடுத்து செல்லக்கூடிய நிலையை வந்து பார்க்க முடியும். இந்த தர்காவில் விழா என்று நடைபெறுகிறது, அதாவது இப்போது நம்ம ஆடி அமாவாசை இந்த மாதிரி சிறுதெய்வ வழிபாடுகள் எல்லாம் கோயில் கொடையெல்லாம் நடைபெறுகிறது அல்லவா, அதுபோல் வருடத்திற்கு ஒரு முறை இந்த தர்காவிலும் வழிபாடு கொடை நிகழ்வு நடைபெறுகிறது. அதாவது மிலாடி நபிக்கு மறுநாள் நபியுல் அவ்வல் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த இஸ்லாமிய மாதத்தில் பிறை பதிமூன்றில் தர்காவில் வந்து கொடியேற்றம் நடைபெறும். அதில் அந்த கொடியை எங்கேருந்து எடுத்துகிட்டு வருவாங்கன்னா, அந்த நிர்வாகி என்று சொன்னேன் அல்லவா முக்தவள்ளி, அவர் வீட்டில் இருந்து அந்த கொடி கம்பையும் அந்த கொடியையும் யானையின் மீது வை வைத்து ஊர்வலமாக எடுத்து வருவாங்க. அப்போது இஸ்லா அந்த இசை சூஃபிசம் அந்த இசைக்கருவியான தாகிரா போன்ற கருவிகள் முழங்க அவர்கள் எடுத்து வருகிறார்கள். அப்படி எடுத்து வந்து அந்த கொடியை தர்கா வாசலில் நட்டு வைத்து பழைய கொடியை மாற்றி இந்த புதிய கொடியை வந்து ஏற்றுவார்கள். அதுக்கப்புறம் விழா துவங்கும். துவங்கி அன்றிலிருந்து பதினான்கு நாட்கள், பிறை பதினாலு அன்று சாரி அன்று தர்காவில் தீப அலங்காரம் செய்யப்படும். அதை அதாவது இந்த கோயிலெல்லாம் அலங்காரம் செய்வாங்க இல்லையா, அதை மாதிரி பண்ணுவாங்க. சிலம்பாட்டம் போன்ற கச்சேரிகள்லாம் நடைபெறும். டங்கா டாகிரா அப்படின்னு சொல்லக்கூடிய தோளாலான கருவியை வந்து இசைத்து பாடுவார்கள்.
அன்று இரவு நிர்வாகி வீட்டிலிருந்து சந்தன குடம், அதாவது ஒரு குடம் நிறைய தண்ணீரில் சந்தனத்தை கலக்கி அதை வந்து நிர்வாகி வீட்டில் இருந்த அந்த முக்தவள்ளி வீட்டில் இருந்து எடுத்துகிட்டு வருவாங்க. ஒரு சின்ன குடத்தில் வச்சு அந்த குடத்தை குழந்தைகள் வந்து எடுத்துகிட்டு வருவாங்க. இந்த ஊர்வலம் நிர்வாகி வீட்டிலிருந்து குளத்தங்கரை தர்காவுக்கு வரும்போது அது வந்து நுரை பொங்கி வரும் என்று நம்பப்படுகிறது. அதை எடுத்து வரவங்க கிட்டத்தட்ட இந்த சாமி ஆடுவாங்க இல்லையா, அந்த பரவச நிலையை வந்து அடைவார்கள் அப்படின்னு கூட சொல்கிறாங்க. அதை எடுத்துகிட்டு வந்து அந்த தர்காக்குள்ளே அந்த சந்தன குடத்தை வைப்பதோடு அந்த விழா வந்து இனிதே நிறைவு பெறும். அந்த நீரை வந்து தங்களோட வீட்டுக்கு எடுத்துகிட்டு போய் தெளித்தால் நன்மை நடைபெறும் அப்படிங்கிறது மக்களுடைய நம்பிக்கை. இந்த எனவே பதிமூன்று பதினான்கு ஷவ்வல் நபியுல் அவ்வல் மாதத்தில் அந்த பதிமூணாம் பிறையும் பதினாலாம் பிறையும் இந்த விழா வந்து தொடர்ந்து நடைபெறும். அதாவது அந்த சந்தனக்குடம் எடுக்கும் அந்த நிகழ்வு வந்து நடக்கும். இது போக இந்த தர்காவுடைய வழிபாட்டு முறை எப்படி இருக்குது அப்படின்னா, வியாழன் இரவு, ஏன்னா வெள்ளி அப்படின்னா முதல் நாளே அந்த நாள் வந்துடும் அப்படின்னு கருதுவாங்க. அதனால் வியாழன் இரவு வந்து முக்கியத்துவம் வாய்ந்த இரவாக கருதப்படுது. இப்போ ஃபாத்திகா சூரா, அந்த குரானில் உள்ள சில வசனங்களை வந்து யாசின் என்று சொல்லக்கூடிய மிக முக்கியமான வசனங்களை எல்லாம் ஓதுவாங்க. இதை ஓதுறதுனால நோயிலிருந்து விடுதலை கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வந்து இருக்குது. இன்னொரு முக்கியமான விஷயத்த சொல்லணும் அப்படின்னா, இங்கு இந்து மக்கள் தான் அதிகமாக வராங்க. அவங்களோட வழிபாட்டு முறையையும் அதிகமாக இந்த தர்கா பின்பற்றுவதால் ஒரு நம்பிக்கையுடன் ஒரு சித்தர் என்ற நினைப்பில் இந்து மக்கள் நிறைய இந்த தர்காவுக்கு வழி வருவதை வந்து நம்ம வந்து பார்க்க முடியுது. முக்கியமாக இந்த தர்காவில் வந்து எதற்கெல்லாம் வேண்டுகிறார்கள் என்றால், நோய் தீர்வதற்காக, வழக்குகளில் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக, இப்படி குடும்பத்தை பெருக பண்ணுவதற்காக, இப்படி நிறைய வேண்டுதல்கள் இங்கே இருக்குது. ஆனால் அந்த வேண்டுதல் பலித்தா அதுக்கு அவங்க செய்யக்கூடிய அந்த பரிகாரம் இருக்குது இல்லையா, அது ரொம்ப வித்தியாசமான பரிகாரமாக இருக்குது. எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த தர்காவுக்கு முன்னாடி ஒரு புளிய மரம் இருக்குது. அந்த புளிய மரத்தின் அடிப்பாகத்தில் வந்து வெள்ளை சுண்ணாம்பால் வச்சு வண்ணம் தீட்டுறாங்க. வண்ணம் மீன்ஸ் அந்த சுண்ணாம்பு அடிக்கிறாங்க. இது இதன் மூலமாக திருமண தடை, கடன் தொல்லை, இப்படி என்னென்ன நமக்கு பிரச்சனையெல்லாம் இருக்கோ அதெல்லாம் நீங்கும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் மற்ற தர்காக்களில் இருக்கிற மாதிரி வேண்டுதல் நிறைவேறுனா இந்த வாழைக்குலை எடுத்துகிட்டு வந்து வைக்கிறது, பூந்தி, சர்க்கரை இதையெல்லாம் வாங்கிட்டு வந்து ஃபாத்திகா ஓதுறாங்க.
சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த சமாதியை மூடக்கூடிய அந்த துணி, குப்பாயம் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த துணியை வந்து வாங்கிட்டு வந்து கொடுக்குறாங்க, விளக்கு வைக்கிறாங்க. சில பேர் வித்தியாசமாக புறாக்களை வாங்கி இங்கே வந்து விடுறாங்க. ஏன்னா அந்த புறா பறக்கிற மாதிரி அவங்களோட துன்பமும் பறந்து போகும் அப்படிங்கிறது இந்த தர்காவை வழிபடக்கூடிய மக்களுக்கு இருக்கக்கூடிய நம்பிக்கையாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா குழந்தைகளுக்கு இந்த குடல் ஏற்றம், சீர் ஏற்படுது அந்த மாதிரி இருந்ததுன்னா குரான் வசனங்களை ஓதி நீர் வந்து தெளிக்கிறாங்க. இது யார் பண்ணுறா அப்படின்னா அந்த நிர்வாகி முத்தவள்ளி அவங்க தான் வந்து செய்கிறாங்க. மற்றபடி இங்கே தாயத்து கட்டுறது, கயிறு கட்டுறது அந்த மாதிரி நிகழ்வெல்லாம் இங்கே நடக்கிறது இல்லை. சுற்றி வயல் இருக்கிறதுனால நீங்கள் இந்த பேட்டை பகுதிக்கு போகும்போதே பார்க்கலாம், சுற்றி நிறைய வயல் நிலப்பகுதி அமைந்திருக்கு. அதனால் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த தலைக்கதிர் கட்டுன்னு சொல்லுவாங்கள்ல, முதல்ல அறுக்கிற அந்த கட்டை வந்து இந்த தர்காவில் கொண்டு வந்து வைக்கிறத வந்து பார்க்கலாம். சில வருடங்களுக்கு முன்பு வேதாந்திரி மகரிஷி வந்து இந்த வழியாக, அதாவது மனவளக்கலை அதுக்கு எதிர்த்தாப்புல தான் இருக்கும், அந்த மன்றத்திற்கு வரும்போது ஏதோ ஒரு சக்தி வந்து அவரை தடுத்திருக்கு. அதனால் அவரே இந்த தர்காவுக்கு வந்துட்டு போனார். அவர் என்ன சொன்னார்னா, ஒரு முக்கியமான ஒருத்தர் வந்து இங்கே ஜீவ சமாதி அடைஞ்சிருக்காரு, அதனால் மனவளக்கலைக்கு வர்றவங்கள வந்து கண்டிப்பாக இந்த தர்காவுக்கும் போயிட்டு வர சொன்னாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது எந்தளவு உண்மைன்னு தெரியாது. ஆனால் மனவளக்கலையோடைய அந்த தியான மண்டபத்தில் ஒரு தியான குடிசைக்கு வந்து முஹைதீன் மீரா சாஹிப்பு குடிசை அப்படிங்கிற பெயரே வந்து வைக்கப்பட்டிருக்கு. இது வந்து ஒரு சமத்துவத்துக்கு எடுத்துக்காட்டு அப்படின்னே வந்து சொல்லலாம். பெண்கள் வந்து சில சமயம் இந்த கோயிலெல்லாம் விளக்கு போடுவாங்க இல்லையா, அந்த மாதிரி நாற்பது நாள் வந்து விளக்கு போடுறாங்க. அந்த விளக்கில் உள்ள எண்ணெயை வந்து பூசக்கூடிய நிலைமையும் வந்து பார்க்கலாம். அப்புறம் இந்த அல்ஹம்து சூரா, ஃபாத்திஹா, யாசின் இதெல்லாம் வந்து ஓதுறாங்க. சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, வேண்டுதல் நி நிறைவடைந்த உடனே நெய்ச்சோறு, பிரியாணி இதெல்லாம் செய்து எடுத்துகிட்டு வந்து இந்த கோயில்கள்லாம் பிரசாதம் வழங்குவாங்க இல்லையா, அந்த மாதிரி அதை மக்களுக்கு வந்து உணவு வந்து விநியோகிக்கிற நிலைமையும் இருக்குது. இதில் இன்னொரு ஒரு செய்தி என்ன அப்படின்னு சொன்னிங்கன்னா, இவ்வளோ வெள்ளம் வந்திருந்தா கூட இன்னும் வர அந்த தர்கா வந்து வெள்ளத்தில் வந்து மூழ்கியதே கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி அந்த தர்காக்கு அது வந்து ஒரு சாலையின் மேற்புறத்தில் அமைஞ்சிருக்கு. அதனால் விபத்து ஏற்படாமல் இருக்குது. இங்கே வந்து இந்த நாகர்கோயிலில் போகிற வழியிலெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா முப்பந்தல் இசக்கியம்மன் கோயிலெல்லாம் அந்த காசு வீசிகிட்டே போவாங்க. அந்த மாதிரி இங்கு செல்பவர்களும் வாகனத்தில் எதுவும் விபத்து ஏற்படாமல் இருப்ப இருக்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு ம ரூபாயை வந்து போட்டுட்டு போகிற வழக்கமும் இங்கே வந்து இருக்குது. இதெல்லாம் வந்து இந்த தர்காவுடைய ஒரு சிறப்பு அப்படின்னே வந்து சொல்லலாம். முக்கியமாக சமய ஒற்றுமைக்கு எடுத்துக்காட்டாக திகழுது. எழுபது சதவீத மக்கள் இந்துக்கள் தான் இங்கே வந்து அதிகமாக வராங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சில பேர் இந்த இந்து மக்கள் வந்து இது குளத்தங்கரை மீரா சாஹிப் தர்கா அப்படின்னு சொல்கிறதுக்கு பதிலாக நாயன் கோயில் அப்படின்னு கூட இதை வந்து அழைக்கிறாங்க. அதனால் பேட்டை பகுதியில் ஒரு முக்கியம் வாய்ந்த ஒரு தர்காவாக இந்த தர்கா அமைந்திருக்கு அப்படிங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது. இந்த வழிபாடு முறையை வந்து நம்ம பார்க்கும்போது அப்படியே இந்து கலாச்சாரத்தின் தாக்கத்தை வந்து இந்த தர்கா வழிபாட்டில் வந்து நம்ம வந்து பார்க்க முடியுது. அதுவும் திருநெல்வேலியில் அமைந்துள்ள இந்த தர்கா வந்து முழுக்க முழுக்க இந்து இஸ்லாம் ஒற்றுமையை பறைசாற்றக்கூட கூடிய ஒரு விதமாக அந்த தர்கா அமைந்திருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த தலைப்பில் ஏன் நான் இதை வந்து குறிப்பிட்டு குளத்தங்கரை முஹைதீன் மீரா சாஹிப் தர்கா அப்படின்னு நான் சொல்லலை அப்படின்னா, நான் வந்து ஒப்பீடு நோக்கில் தான் வந்து இதை வந்து கொடுத்துருக்கேன். இன்னொன்று, இதில் குறிப்பிட்ட எந்த செய்தியும் என்னுடைய தகவல் அல்ல. நேரடியாக அந்த குளத்தங்கரை மீரா சாஹிப் தர்காவுக்கு போய் அந்த முக்தவழிகிட்ட பேசி அங்கே என்ன நிகழ்வு இருக்கோ அதை தான் வந்து நான் சொல்லியிருக்கேனே தவிர, இதில் என்னுடைய எந்த கருத்தோ அல்லது இதை இப்படி பார்த்துருக்கலாமோ, இது சரி இது தப்பு அப்படிங்கிற ரீதியில் நான் எந்த ஒரு கருத்தையும் இதில் வந்து சேர்க்கலை. ஏன்னா அங்கே என்ன நடக்கு அந்த கள ஆய்வு மூலமாக தான் இதை வந்து நான் சொல்லியிருக்கேன். இது இதன் மூலமாக இந்த மாதிரி கள ஆய்வு செய்வதன் மூலமாக நம்ம மக்களோட நம்பிக்கை நம்பிக்கை சார்ந்த விஷயங்கள் எவ்வாறு அமைந்துள்ளது அப்படிங்கிறத இந்த தர்கா வழிபாடு நமக்கு வந்து கற்பிக்கும். அதனால தான் இந்த சிறு தெய்வ வழிபாடுகள்ல எல்லாம் அந்த கள ஆய்வு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இதுக்கு முன்னாடி கூட நம்ம கருத்தரங்கத்தில் களத்தில் போய் உணவு முறையெல்லாம் நம்ம பேராசிரியர் பார்வதி போன்றவர்கள்லாம் சொல்லியிருந்தாங்க. கள ஆய்வோட முக்கியத்துவம் என்ன அப்படின்னா, முக்கியத்துவம் அப்படின்னு சொல்கிறத விட அதை பதிவு பண்ணுறதுல மிக முக்கியமாக நம்ம ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். என்ன விஷயம்னா, அவங்க சொன்ன எந்த விஷயத்தையும் நம்ம திரித்து விடவோ அல்லது ஏற்ற இறக்கத்தோடோ நம்ம சொந்த கருத்தையோ சேர்த்து சொல்லிவிடக்கூடாது. அது ரொம்ப முக்கியம். அதனால தான் சில தெய்வங்களுடைய வரலாறு எழுதும்போது அல்லது பேசும்போது நிறைய கதைகள் வந்து கிடைக்குது. சொரிமுத்தையனார் கோட வரலாறாக இருக்கட்டும், அல்லது காவல் தெய்வங்களாக இருக்கின்ற நிறைய கடவுளோட வரலாறாக இருக்கட்டும், இதில் சில திரிபுகள் வந்து இருக்குது. அதனால் உண்மையான அங்கே நடந்தது என்ன அப்படிங்கிறது கூட நமக்கு தெளிவில்லாமல் போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால் கள ஆய்வு மேற்கொள்பவர்கள் அங்கு நடக்கின்ற நிகழ்வுகளை அப்படியே நம்ம பதிவு செய்தால்தான் அந்த கலாச்சாரம், அந்த பண்பாடு மக்களிடையே எவ்வாறு இருக்கிறது அப்படிங்கிறத பதிவு செய்ய முடியும். அதனால்தான் நான் பொதுப்படையாக திருநெல்வேலி வட்டார ஆண் நாட்டார் தெய்வங்கள் அப்படிங்கிற பேரை வந்து நான் என்னுடைய உரைக்கு எடுத்துக்கொண்டேன். இதில் வந்து எனக்கு என்ன ஆர்வம் அப்படின்னா, என்னுடைய பேராசிரியர் முனைவர் ஸ்டீஃபன் அவ ஐயா அவர்கள் அவர்கள் தான் இந்த நாட்டார் தெய்வங்களுடைய அந்த ஆய்வுகள், அதுக்கப்புறம் என்னுடைய பேராசிரியர் தோ பரமசிவம் ஐயா, இவர்கள் எல்லாருமே வந்து இந்த பெருந்தெய்வ ஆய்வை விட நாட்டார் தெய்வங்களை ஆய்வு செய்யும்போது தான் மக்களுடைய பண்பாடுகள் பழக்க வழக்கங்கள் அதிகமாக என்ன என்று தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் இப்போ இந்த அழகர் கோயில், எங்கள் ஐயாவுடைய அழகர் கோயில் அப்படிங்கிற அந்த நூலை படித்தா கூட அதில் அழகர் கோயிலை பற்றின வரலாறை குறிப்பிட்டாலும் அதை சுற்றி இருக்கக்கூடிய சிறுதெய்வ வழிபாடுகள் பற்றியும் வந்து ஐயா பதிவு செய்திருப்பாங்க. அதுதான் எனக்கு வந்து ஒரு அடிப்படையாக அமைந்தது அப்படின்னு கூட சொல்லலாம். எனவே இந்த வாய்ப்பை வழங்கிய அனைவருக்கும் நன்றி. இந் இதுபோல் ப நிறைய ஆய்வுகள் வரணும், அனைத்து வரலாற்று தரவுகளும் பதிவு செய்ய வேண்டும் என்று அனைவரையும் வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.